இதை வந்து பார்த்திங்கன்னா த்ரீ சிஸ்டர், அதாவது மூணு சகோதரிகள் அப்படின்னு அழைக்கிறாங்க. இதுக்கு பின்னாடி ஒரு பழங்குடியினர் கதையும் சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ மவுண்டைன் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் இருக்குது. தமிழில் மொழிபெயர்க்கும் போது நீலகிரி, அப்படி இல்லைன்னா நீலமலை, அதாவது நீலகிரினா ஊட்டி. ஸோ ஊட்டி மாதிரி போல் ஆஸ்திரேலியாவோட ஊட்டி அப்படின்னு சொல்லலாம். இங்கே தான் இன்றைக்கி வந்திருக்கோம்.
உலகத்திலேயே மிக செங்குத்தான ரயில் பயணம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரயில் பயணத்தை சொல்லலாம். இதுவுமே இந்த சீனிக் வேர்ல்டு அப்படிங்கிற இடத்துல தாங்க இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ளூ மவுண்டைன் ஏரியாவில் இந்த மாதிரி ஒரு வியூ, இது ட்ரோன் வியூ கிடையாதுங்க.
இந்த சீனிக் வேர்ல்டில் கேபிள் வே, ரயில்வே, ஸ்கைவே அப்படின்னு மூணு ரைடு இருக்குது. மூணையுமே எத்தனை முறை வேணால் நம்ம பார்க்கலாம், பயணம் செய்யலாம்.
சிட்னி சென்ட்ரல் ஸ்டேஷன் மணி காலையில் ஏழே முக்கால் ஆகுது. இன்றைக்கி ஆஸ்திரேலியாவில் சிட்னியில் ரெண்டாவது நாள். இங்கேருந்து ரெண்டு மணி நேரம் பயணத்தில் நம்ம வந்து ஒரு கடும்பா அப்படிங்கிற ஒரு ரயில்வே ஸ்டேஷனை அடையணும். சிட்னி சென்ட்ரல் ஸ்டேஷன் இங்கே பார்த்தீங்கன்னா கடும்பா அப்படிங்கிற ஒரு ரயில்வே ஸ்டேஷன் போகிறதுக்கு ஏழு ஐம்பத்தி நாலுக்கு ட்ரெயின் டைமிங் போட்டிருக்காங்க. ஸோ அந்த ட்ரெயினை பிடிச்சிட்டு நம்ம வந்து கடும்பா அப்படிங்கிற ஸ்டேஷனுக்கு போக போகிறோம். எந்த ஒரு ஏஜென்ட்டோட உதவியின்றி நாமளே வந்து பார்த்திங்கன்னா இந்த பயணத்தை மேற்கொள்கிறோம். ப்ளூ மவுண்டைன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியாவில் சிட்னியில் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு ஒன்று. ஸோ நம்ம பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் எடுத்து இந்த கடும்பா ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து அங்கேருந்து பஸ்ஸை பிடிச்சி எக்கோ பாயிண்ட்
சீனிக் வேர்ல்டு அப்படிங்கிற ஒரு பிளேஸுக்கும் போக போகிறோம்.
நீங்கள் சிட்னி நகரத்துலேருந்து குரூப் டூர் கூட போகலாம். நிறைய ஆப்ரேட்டர்ஸ் இந்த ப்ளூ மவுண்டைன் ஏரியாவுக்கு டூர் பண்ணுறாங்க, டே டூராக. அதில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் முந்நூறு டாலர் வரைக்கும் ஆகும். ஆனால் நம்மளே பயணம் பண்ணும்போது இந்த ட்ரெயினுக்காக இருபது டாலருக்கும் கம்மியாக தான் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பார்க் என்ட்ரன்ஸ் ஃபீ வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஐம்பத்தஞ்சு டாலர் தாங்க. பயணம் பண்ணும்போது அப்படியே நீங்கள் இடையில் வர ரயில்வே ஸ்டேஷன் பேரை படிச்சுக்கிட்டே வாங்க. ஒரு இம்பார்ட்டண்ட்டான இன்ஃபர்மேஷன்.
நம்ம ஊர் மெட்ரோ ஸ்டேஷன் மாதிரியே தான் இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டிக்கெட் ஒன்று கொடுப்பாங்க. ரயில்வே ஸ்டேஷனுக்கு உள்ளே போகும்போதும் வெளியே வரும்போதும் அதை வந்து பஞ்ச் பண்ணுற மாதிரியோ இல்லை ஸ்வைப் பண்ணுற மாதிரியோ அந்த டோர் ஓப்பன் க்ளோஸ் போன்ற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். அதில் காமிச்சிட்டு வெளியே வரணும். என்ன ஒரு இம்பார்ட்டண்ட் இன்ஃபர்மேஷன்னா, இங்கே நீங்கள் கிரெடிட் கார்டையும் அதே மாதிரி ஸ்வைப் பண்ணிவிட்டு வெளியே வரலாம். டிக்கெட் வாங்காமல் இந்த கிரெடிட் கார்டையுமே யூஸ் பண்ணலாம். நீங்கள் அந்த மாதிரி கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணும்போது இங்கே பாருங்கள், நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சிட்டி ஆம்பியன்ஸ்லேருந்து இந்த மலைப்பகுதிக்கு வரோம். இந்த ஆம்பியன்ஸே ரொம்ப அழகாக அமைதியாக மாறுது. ஆல்மோஸ்ட் கரெக்டாக பர்ஃபெக்டாக டென் ஓ கிளாக்கு இந்த கடும்பா ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தாச்சுங்க. இந்த இடத்துல இருந்து தான் நம்ம ப்ளூ மவுண்டைன் ஏரியாவை எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இந்த மாதிரி சின்ன ரயில்வே ஸ்டேஷனில் அந்த ஓப்பன் க்ளோஸ்ன்ற மாதிரி அமைப்பு இருக்காது.
நீங்கள் வந்து வெளியே வரும்போது பக்கத்தில் ஒரு சின்ன பில்லர் மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். அதில் அந்த கார்டை நீங்கள் பஞ்ச் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ எந்த இடத்துல ஏறுனீங்களோ எந்த இடத்துல இறங்குனீங்களோ அதுக்கான கட்டணம் மட்டும் பிடிப்பாங்க. அப்படி இல்லைன்னா இருபது டாலர் வரைக்கும் பிடிப்பாங்க. அதனால் மறக்காமல் நீங்கள் பஞ்ச் பண்ணிட்டு வரணும். இதுதான் அந்த மெஷினு.
ஸ்டேஷனை விட்டு வெளியே வரும்போதே இந்த மாதிரி டூரிஸ்ட் இன்ஃபர்மேஷன் சென்டர் இருக்குது. நீங்கள் இவங்கக்கிட்டேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கேஜ் மாதிரியும் வாங்கிக்கலாம். நிறைய பஸ்ஸஸ் இருக்குது. இந்த கடும்பா அப்படிங்கிற ஊருமே ரொம்ப அழகாக இருந்தது. இந்த மாதிரி மேலை நாடுகளில் பெரிய சிட்டியை விட சின்ன கிராமங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி பெரிய நகரங்களில் இருக்க மாதிரியே எல்லா வசதியும் இருக்கும். ஆனால் ரொம்ப ஒரு பரபரப்பு சூழ்நிலை இல்லாமல் அமைதியாக இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கடும்பா ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபுட் ஆப்ஷன்ஸ் இருந்தது. இந்தியன் ரெஸ்டாரண்ட் கூட பார்க்க முடிஞ்சது. ஸோ நம்ம வந்து இங்கே பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு அடுத்தது நாங்களே ஒரு பஸ்ஸை பிடிச்சி ஃபஸ்ட்டு வந்து எக்கோ பாயிண்ட் அப்படிங்கிற ஒரு இடத்துல இறங்கிட்டோங்க. ஏன்னா இந்த எக்கோ பாயிண்ட் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த த்ரீ சிஸ்டர் அப்படிங்கிற மாதிரி ஒரு மவுண்டைன் ஃபார்மேஷன் அது வந்து பார்த்திங்கன்னா பல ஆயிரக்கணக்கான வருஷத்தில் இந்த மழை காற்று இதனால் அரிப்புக்களால் உருவான ஒரு அமைப்பு தான் இந்த த்ரீ சிஸ்டர். இந்த கடும்பா ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு பத்து நிமிஷம் அழகான ஒரு பேருந்து பயணம். அதுக்கப்புறம் வந்து நம்ம இறங்க போகிற இடம் எக்கோ பாயிண்ட். ரொம்ப ஒரு அழகான ஊர், பொறாமையாக இருக்குது. இரநூறு வருஷத்தில் எவ்வளோ ஒரு வளர்ச்சி, சுத்தமான சாலைகள், அழகான கட்டமைப்பு, அது மட்டும் இல்லாமல் இயற்கையோடு வாழறாங்க. நிறைய யூக்கலிப்டஸ் மரத்தை பார்க்க முடியுது. இந்த யூக்கலிப்டஸ் மரம், அதுலேருந்து வெளியே வர இந்த சன்லைட் பட்டு அந்த வெளியே வர ஸ்டீமு, இதெல்லாம் சேர்ந்து இந்த மலைக்கு மேலே ஒரு ஹேஸ் மாதிரி ஃபார்ம் ஆகுதுன்றாங்க. அதனால் இது நீல நிறத்தில் தோன்றுது அப்படின்றாங்க. அந்த மலைக்கு மேலே ஒரு மாதிரி ப்ளூ கலரில் ஃபார்ம் ஆகிருக்குமா, அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதை ப்ளூ மவுண்டைன் அப்படின்னு சொல்கிறதா சொல்கிறாங்க. ஆஸ்திரேலியாவில் வெவ்வேறு பகுதியில் நிறைய பழங்குடியினர்கள் வாழ்ந்திருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் வெவ்வேறு பேர் இருக்குது. அந்த மாதிரி ஒரு பழங்குடியினர் குடும்பத்தில் பிறந்த மூணு பேர் வந்து பார்த்திங்கன்னா விமலா, மினி, குணட்டு அப்படின்ற மாதிரி ஒரு பேர். அவங்க வந்து பார்த்திங்கன்னா வேறொரு இனத்தை சேர்ந்த மூன்று பேரை காதலிக்கிறாங்களாம். அது பிடிக்காத ஒரு பெரியவர் வந்து நீங்கள் அவங்கள திருமணம் செஞ்சுக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக கல்லாக மாற்றிடுறதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பெரியவர் இறந்துடுறதால திரும்ப இந்த மூன்று பெண்களையும் கல்லிலிருந்து மனுஷ உருவில் மாற்ற முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி
அந்த காலத்தில் ஒரு இனத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு பெண் கொடுக்கல் வாங்கல் இருக்காது போல், அதுக்காக இந்த மாதிரி ஒரு கதையை சொல்லியிருக்காங்களோன்னு தோணும். ஸோ இந்த மாதிரி மூன்று பெண்கள், வேற்று இன ஆண்களை விரும்பிய மூணு பெண்களை தான் இந்த மாதிரி கல்லாக மாற்றியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பழங்குடியினர்கள் கதை சொல்கிறாங்க. நம்ம ஊரில் நீங்கள் நார்த் ஈஸ்ட் போனீங்கன்னா, பர்டிகுலராக மேகாலயாவில் போனீங்கன்னா நிறைய இந்த மாதிரி பழங்குடியினர் கதைகள் இருக்கும். பர்டிகுலராக மௌனிலாங் அப்படிங்கிற ஒரு பிளேஸில் ஃபுல் அண்ட் ஃபுல் மூங்கிலாலேயே ஒரு பாதை இருக்கும், ஒரு மலையை ஒட்டின மாதிரி. அந்த ட்ரெக்கிங் போகும்போது அந்த எண்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு இதே மாதிரி ஒரு கல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேலியிலேருந்து தனியாக ப்ரொஜெக்ட் ஆகி இருக்கும். அதை வந்து பார்த்திங்கன்னா அவங்க தெய்வமாக வணங்குறாங்க. அதனால் அங்கே மலைக்கு போகிறதுக்காக தான் அந்த மலைப்பாதையே அமைச்சிருப்பாங்க. அந்த மௌனிலாங் பிக்சரை பார்த்துருப்பீங்க. பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் அதுவும் இருக்குது. எல்லா பழங்குடியினர்களுக்கும் ஒரே மாதிரியான நம்பிக்கையோ அப்படின்னு தோணும். அந்த மௌனிலாங் பேம்பூ ட்ரெக்கிங்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையான ட்ரெக்கிங், ஆனால் கொஞ்சம் ஆபத்தானதும் கூட. முடிஞ்சால் அதையும் ட்ரை பண்ணுங்கள் நம்ம ஊரில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ப்ளூ மவுண்டைன் ஏரியாவை சுற்றி இந்த மாதிரி புஷ் ட்ரையல் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதாவது ட்ரக்கிங் மாதிரி போகலாம். ட்ரக்கிங்னு போகும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாதை வந்து கொஞ்சம் கரடு முரடாகவும் இருக்கும், ரொம்ப தூரமும் போக வேண்டியதாக இருக்கும். இந்த ட்ரையல் அப்படின்னும் போது பார்த்திங்கன்னா பாதை ரொம்ப அழகாக இருக்கும். அங்கங்கே குறியீடுகள், அதாவது அடுத்த டாய்லெட்டு எவ்வளோ தூரத்தில் இருக்குது, அடுத்து உங்களுக்கு சாப்பாடு எவ்வளோ தூரத்தில் கிடைக்கும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் போர்டும் வச்சுருக்காங்க. ரொம்ப அழகான பாதையும் இருக்கும். மலைகளுக்கு நடுவில், பள்ளத்தாக்குகளுக்கு நடுவில் உங்களுக்கு நிறைய ட்ரையல்ஸ் இருக்குது. ரெண்டு கிலோமீட்டர், நாலு கிலோமீட்டர், பதினாலு கிலோமீட்டர் வரைக்குமே இவங்க பாதை போட்டிருக்காங்க. உங்களுக்கு நேரமும் உங்களோட ஆர்வத்தையும் பொறுத்து நீங்கள் எந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு மணி நேரம் இந்த மாதிரி இந்த ட்ரெக்கிங் போயிருந்தோம். அக்டோபர் மாதம் பார்த்திங்கன்னா கோடை காலத்தோட ஆரம்பம். கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூட்டபுளாக இருந்தது. நீங்கள் எவ்வளோ தூரம் போகிறீங்கன்றதை பொறுத்து கண்டிப்பாக வாட்டர் பாட்டில் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. ஸ்நாக்ஸ் கொஞ்சம் எதாவது வச்சுருந்தா அதுவும் ரொம்ப நல்லது. ரொம்ப அழகான ஒரு ட்ரையல், ரொம்ப எளிமையாகவும் அதே சமயத்தில் பச்சை பசேல்னு எங்கே பார்த்தாலுமே இயற்கை அடர்ந்த மரங்கள், அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா ஓடைகள். ரொம்ப நேரம் நாங்கள் ட்ரெக் பண்ணிக்கிட்டே இருந்தோம். எங்கே போகிறோம் அப்படின்னு தெரியாமல் ரொம்ப நேரம் நடந்துக்கிட்டே இருந்தோம். நாங்கள் ஒரு நாலு கிலோமீட்டருக்கு மேலே நடந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வியூஸு, நிறைய வாட்டர் ஃபால்ஸ்லாம் பார்க்க முடிஞ்சது. ஸ்ட்ரீமையும் தண்ணி அங்கங்கே ஓட மாதிரி ஓடிட்டுருக்கு, அதையும் பார்க்க முடிஞ்சது.
இந்த வாட்டர் ஃபால்ஸு, இந்த வேலி பள்ளத்தாக்கெல்லாம் பார்க்குறதுக்கு படிக்கட்டெலாம் இருக்குது. ரொம்ப சேஃபாக நின்று பார்த்துட்டு வரலாம். இது முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சீனிக் வேர்ல்டு போகிறதுக்காக பஸ்ஸை பிடிக்கிறதுக்காக திரும்ப மெயின் ரோடை நோக்கி வந்தோம். ரோடு ரொம்பவே அழகாக இருக்குது, அமைதியாக இருக்குது. அதே டைமில் யாரோட ஆள் நடமாட்டமும் இல்லை. எங்கே பஸ் ஏறணும், எந்த இடத்துலேருந்து அந்த சீனிக் வேர்ல்டுக்கு போகணுங்கிற ஒரு குழப்பம். ரொம்ப நேரம் சுற்றி சுற்றி வரோம். இந்த பகுதியே சுற்றி சுற்றி வரோம், எந்த இடத்துலையுமே பஸ் ஸ்டாப்பை பார்க்க முடியல. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அங்கே பக்கத்தில் ஒரு வீட்டிலேருந்து ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து அவங்களா வந்து எங்களுக்கு ஹெல்ப் அஃபோர்ட் பண்ணாங்க. அதாவது கிட்டத்தட்ட பதினெட்டு கிலோமீட்டருங்க அவங்களோட சொந்த காரில் வந்து எங்களை வந்து அந்த சீனிக் வேர்ல்டு அப்படிங்கிற பிளேஸில் ட்ராப் பண்ணிட்டு போயிருந்தாங்க. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அந்த சம்மர் தொடக்கம், நமக்கு வந்து குளிர்கால ஆரம்பம் அக்டோபர் மாதத்தில், அவங்களுக்கு வந்து இந்த கோடைக்கால ஆரம்பம். ஸ்கூல் காலேஜ்லாம் லீவு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பசங்க கேரேஜ் சேல்ன்ற மாதிரி இங்கே வர டூரிஸ்ட்டுக்கு ஜூஸு, வாட்டர் பாட்டிலு, ஸ்நாக்ஸ்லாம் சேல்ஸ் பண்ணுறாங்க. இது பசங்களுக்கு ஒரு அனு ஒரு லேர்னிங்குன்னு சொல்லலாம் அந்த லீவ் டைமில். யாரோ அவங்களுக்கு தேவையில்லாததை இந்த மாதிரி ரோடோரமாக வச்சுட்டாங்க ஃப்ரீன்னு சொல்லிட்டு, வேணுன்றவங்க எடுத்துப்பாங்க போல். அந்த ஸ்வீனிக் வேர்ல்டுக்கு வந்தாச்சுங்க. பதினெட்டு கிலோமீட்ரு எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்ன பின்ன தெரியாத ஒரு ஆஸ்திரேலியன் கப்பல் வந்து எங்களை ட்ராப் பண்ணிட்டு போயிருந்தாங்க. மீடியா, சோஷியல் மீடியா இதெல்லாம் காமிக்கிற மாதிரி மக்கள்லாம் வந்து ரொம்ப கெட்டவங்க கிடையாது, ரொம்ப சேஃபான பிளேஸு. எங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளத்தையும் நாங்கள் ஃபேஸ் பண்ணல. ஸோ இது உள்ளே வந்து பார்த்திங்கன்னா மூணு ரைடு இருக்குது. கேபிள் வே, ஸ்கைவே, ரயில்வே. இந்த மூணையுமே நீங்கள் எத்தனை முறை வேணால் பயணிக்கலாம். கூட்டம் கம்மியாக இருந்தால் திரும்ப திரும்ப பயணிக்கலாம். ஐம்பத்தஞ்சு டாலருக்கு அன்லிமிட்டெட் ரைடுன்ற மாதிரி நீங்கள் இந்த திரும்ப திரும்ப நீங்கள் பயணிக்கலாம். இதுதான் அந்த ட்ரெயின் பார்த்திங்கன்னா உலகத்திலே மிக செங்குத்தான ட்ரெயின் ரைடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஐம்பத்தஞ்சு டிகிரிங்க. இது உள்ளே போயிட்டு வரும்போது ஒரு பயங்கரமான ஒரு த்ரில்லு பாருங்கள். இப்போ வெளியே இருந்து பார்க்கும்போது தான் நம்ம எவ்வளோ செங்குத்தாக அவங்க போயிட்டுருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கின்னஸ் ரெக்கார்டும் இருக்குது இருக்குது ரொம்ப செங்குத்தான ரயில் பயணம், உலகத்திலேயே மிக செங்குத்தான ரயில் பயணம். ஆக்சுவலாக இது பின்னாடி ஒரு இன்ஃபர்மேஷன் ஹிஸ்ட்ரி என்னென்னா, இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா நிலக்கரி நிறைய கிடச்சிருக்கு, நிறைய சுரங்கங்கள் இங்கே இருக்குது. அந்த நிலக்கரியெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் இந்த பிளேஸை அப்படியே வந்து பார்த்திங்கன்னா டூரிஸ்ட் பிளேஸாக கன்வெர்ட் பண்ணியிருக்காங்கங்க. அந்த சுரங்கத்துக்குள்ளே தான் இந்த மாதிரி ட்ரெயின் ரைட்லாம் போட்டு இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக மாற்றி வச்சுருக்காங்க.
குழந்தைங்க ஃபேமிலியோடு போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க. இங்கே வெளியே இருந்து பார்க்கும்போது அந்த ட்ராக் பார்த்தீங்கன்னா எவ்வளோ செங்குத்தாக இருக்குன்னு பாருங்கள், ஐம்பத்தஞ்சு டிகிரி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிலக்கரி சுரங்கத்தை பற்றின இன்ஃபர்மேஷன் போட்டிருக்காங்க. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே நிலக்கரி சுரங்கம் இருந்திருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு ரயில்வே டனல் அப்படின்ற மாதிரி மாற்றிட்டு ஒரு டூரிஸ்ட்டுக்கான ஒரு அமைப்பாக உருவாக்கியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த நிலக்கரி கிடைக்கிற இடத்தையும் காமிச்சிருக்காங்க பாருங்கள். அந்த நிலக்கரி கருப்பு கலரில் அந்த மலை பார்க்க முடியுது. அது இல்லாமல் அந்த டைமில் அவங்க யூஸ் பண்ண டூல்ஸ், இப்போ வந்து நிறைய மாடர்ன் எக்யூப்மெண்ட் இருக்கும். அப்போ அந்த நிலக்கரியை எடுக்கிறதுக்கு எந்த மாதிரி டூல்ஸ் யூஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா இங்கே இங்கே இன்ஃபர்மேஷனாக வச்சுருக்காங்க. இதில் ரொம்ப ஆர்வம் இருந்தால் நீங்கள் பொறுமையாக எல்லாத்தையும் படிச்சுட்டு வரலாம். அந்த சீனிக் ரயில்வேக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சீனிக் கேபிள் வே அப்படிங்கிற ஒரு ரைடுக்கு போயிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா முப்பது டிகிரி ஆங்கிள். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மலைகளுக்கு மத்தியில் பிரயாணம் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுவும் ரொம்ப சந்தோஷமான ஒரு அனுபவம். நாங்கள் போயிருந்த நேரம் அக்டோபர், அவங்களுக்கு வந்து பள்ளி கல்லூரிகள்லாம் விடுமுறை அப்படிங்கிறதால நிறைய டூரிஸ்ட் பிளேஸு ஒவ்வொரு இடத்துலையுமே பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷமாவது க்யூவில் நிற்க வேண்டியதாக இருந்தது. பத்து நிமிஷங்கிறது ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. மற்ற நாட்களில் வரும்போது பார்த்திங்கன்னா இன்னும் கூட்டம் கம்மியாகவே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் மூணாவதாக போன ரைடு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கைவே. இதுதாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சது. கிட்டத்தட்ட ஒரு நாலு முறை ஏறி இறங்கிட்டோம். ஒரு எட்நூறு அடிக்கு மேலே இந்த ஸ்கைவே அப்படியே ஒரே லெவலில் தான் இருக்கும். ஆனால் கீழே எட்நூறு அடிங்க. எட்நூறு அடிக்கு கீழே ஒரு பெரிய வாட்டர் ஃபால்ஸு, பறவைகள்லாம் அப்படியே பறந்து போகும்போது வேறு உலகத்தில் ஏதோ மிதக்கிற மாதிரி இருந்தது. அப்படியே நம்ம பறக்கிற மாதிரி. ஏன்னா அந்த கீழேயும் கண்ணாடி இருக்குது, சைடில் எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் கண்ணாடி தான் இருக்குது. நீங்கள் அந்த வெளியே பார்க்கும்போது அவ்வளவு அழகாக பிரமிப்பாக இருக்குங்க. நாங்கள் ஒரு நாலஞ்சு முறை போனோம். அதனால் இந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்.
ஒரு மாலை பொழுது கோல்டன் ஹவர்ஸில் இந்த மூணு சிஸ்டர்ஸும் எப்படி ஜொலிக்கிறாங்கன்னு பாருங்கள். பக்கத்தில் ஒரு காஃபி ஷாப் இருந்தது. டோக்கன்லாம் கிடையாது. கையில் ஒரு சின்ன இன்ஸ்ட்ருமெண்ட் கொடுக்குறாங்க. உங்களோட ஃபுட்டு ரெடி ஆயிடுச்சுன்னா அது பிளிங்க் ஆகும், நீங்கள் போய் கலெக்ட் பண்ணிக்கலாம். எனக்கு இது புது அனுபவம். அப்படியே இங்கே கொஞ்சம் நேரம் டைமை ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பஸ்ஸை பிடிச்சி நாங்கள் திரும்ப கடும்பா வந்துட்டு அங்கேருந்து ட்ரெயினை பிடிச்சி சிட்னி வந்தாச்சுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே இந்த கரன்சி தேவைப்படாது. ஜஸ்ட்டு கிரெடிட் கார்டை டேப் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். பஸ்ஸாக இருந்தாலும் சரி, சூப்பர் மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, சின்ன ரெஸ்டாரண்ட்டாக இருந்தாலும் சரி, ட்ரெயின், ட்ராமு எல்லா இடத்துலையுமே நீங்கள் கிரெடிட் கார்டை ஜஸ்ட்டு டேப் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கலாங்க. கடைசி ட்ரெயினுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் இருந்தது. அதனால் அந்த கடும்பா நகரத்தில் இருந்த ஒரு சூப்பர் மார்க்கெட்டு, நம்ம எங்கே போனாலுமே வெங்காயம் தக்காளி ரேட்டு பார்க்குறது உண்டுங்க. ஒரு டாலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு ரூபா ஆஸ்திரேலியன் டாலர். நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க இந்த பழம் வெங்காயம்லாம் எவ்வளோ ரேட் வருதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் ஆஸ்திரேலியாவுக்கு உள்ளே வரும்போது உங்கள் ஊரில் இருந்து பழங்கள், விதைகள், காய்கறிகள்லாம் கொண்டு வரக்கூடாது. ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. ஏன்னா வெளியே இருந்து ஏதாவது அந்த மாதிரி வெஜிடபிள்ஸோ இல்லை ஃப்ரூட்ஸோ வரும்போது ஏதாவது நோய் பரவும், இங்கே இருக்க தாவரங்களுக்கு நோய் பரவும் அப்படிங்கிறதால ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. அதை பார்த்துக்கோங்க. இந்த கடும்பா நகரத்துக்கு ஒரு குட் பை சொல்லிவிட்டு இந்த ப்ளூ மவுண்டைன் ஏரியாவிலேருந்து கிளம்பியாச்சுங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் டேப் பண்ணிட்டு தான் உள்ளே போகணும் வரணும். சின்ன ஸ்டேஷனுங்கிறதால இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். பெரிய ஸ்டேஷனில் ஓப்பன் க்ளோஸ்ன்ற மாதிரி இருக்கும். ட்ரெயின் வந்துடுச்சுங்க, கடைசி ட்ரெயின். இதை பிடிச்சிட்டு நாங்கள் வந்து சிட்னிக்கு ஒரு பதினோரு மணிக்கு மேலே தாங்க வந்தோம். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இரவு நேரத்துலையும் ரொம்ப சுதந்திரமாக எந்த ஒரு பயமும் இல்லாமல் தான் நாங்கள் நடந்து வந்தோம். Thank you.